வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ ரெண்டு முக்கியமான விஷயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடந்ததை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து மயங்கி விழுந்து ஒரு தந்தை, முப்பத்தெட்டு வயதுடைய தந்தை வந்து ஊரில் இறந்திருக்கின்றார். அதே போல் இன்னொருவர் தெல்லிப்பள்ளியில் ஒரு மாணவி அஹ், தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த ரெண்டு விஷயங்கள் உண்மையில் என்ன நடந்ததுக்கு பிறகு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம், இப்போ உலகத்தில் இப்படி ஏதாவது நடந்ததா அப்படின்னு சம்பந்தமாக சில விடயங்களை விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஊரில் மகளை டியூஷனுக்கு ஏற்றி போடுறதுக்காக மைக் பாய் மோட்டர் சைக்கிளை அவர் எடுத்திருக்கிறார். பிறகு அவருக்கு ஏழாம் வரை டக்குன்னு போயிட்டு கதிரில் இருந்திருக்கின்றார். அதுக்கப்புறம் மயங்கி இருக்கின்றார். அதுக்கு பிறகு அவர்கள் வந்து போதனா வைத்தியசாலையில் கொண்டு சேர்த்த பிறகு சிகிச்சை பலனின்றி பின்னிரம் போல இறந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவருக்கு முப்பத்தி முப்பத்தி எட்டு வயது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதெல்லாமே திடீர் திடீரென இப்போ மயங்கி விழுகிற சம்பவங்கள் அங்கே இங்கே குறிப்பாக வடமாநிலத்தில் நடைபெற்று வருகின்றது. ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் இருக்கின்ற அப்படி சொல்லி சொல்லப்படுகிறது. மக்கள் மத்தியிலே இது சம்பந்தமாக மிகுந்த பயம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் சில வதந்திகள் வேறு கதைகளும் வந்து உலாவி வருகின்றது. அஹ் ஒரு சாரார் வந்து எப்படி சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைய உணவு பழக்க வழக்கங்கள், இப்போ சாப்பிட்ற பிரச்சனைகள், இல்லது அவன் வாழ்க்கை தொழில் சம்பந்தப்பட்ட புதிய விஷயங்களால தான் வந்து இந்த திடீர் மரணங்கள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். இன்னொரு தரப்பு வந்து குற்றம் சாட்டுது, இல்லை இது மருந்துகளில் பிரச்சனை, அதுபோல் ஏற்கனவே இந்த கொரோனா சம்பந்தப்பட்டு போட்ட இதுகள் வந்து சரியான முறையில் இல்லை, இந்த பின்விளைவுகளால் தான் இவையெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமாக சொல்லப்படுகின்றது. அஹ் ரெண்டு பக்கத்திலுமே எங்களை பொறுத்த வரைக்குமே காரணம் இருக்குன்னு தான் சொல்லுவோம். காரணம் அஹ் ஏற்கனவே அமெரிக்காவில் சரி வேறு இடத்துல நம்ம சரி இந்த மருந்து சம்ம அதாவது கொரோனா சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் போகின்றது. அஹ் அஹ் பில்கேட்ஸை கைது செய்யக்கூடிய, அதாவது இதுகள் ஃபண்ட் பண்ணாக்கள், ஃபவுசி இதையெல்லாம் வந்து கைது செய்து மனிதர்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்திருக்கிறார்கள் கூட வந்து அஹ் நிறைய இடங்களில் கேஸ் பண்ணப்பட்டிருக்கின்றது. பலருக்கு மில்லியன்களுக்கான காசும் வந்து இழப்பீடாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்க அது ஒரு பெ- பெரிய சிக்கலான விடயம் தான் சொல்லணும். காரணம் மருத்துவம்ன்றது நூறு வீதம் அஹ், உறுதிப்படுத்தப்பட்டதோ இல்லை நூறு வீதம் சரியான முறையில் கண்டுபிடிக்கப்பட்டதோ ஒன்று இல்லை. காரணம் அது அவங்களே சொல்லிக் கொள்வாங்க. ஏனென்றால் எங்கள்ட மனிதன் உடம்பு வந்து அது அவ்வளோ பெரிய ரகசியமானது, அதை முழுமையாக எதுவுமே செய்ய இயலாது. அஹ் நீங்கள் தெரியும், பெரிய பெரிய மருத்துவ விடயங்களில் கூட வந்து மக்களும் க- கையெழுத்தை வாங்கி போட்டு தான் வந்து அவங்க மருத்துவ மருத்துவ சிகிச்சையை செய்வார்கள். காரணம் அதுதான் உண்மையான நிலவரம், அந்த ஜதார்த்தம். மக்கள் தான் ஒரு பக்கத்தில் நம்ம நூறு வீதம் அதை கடவுள் மாதிரி கொண்டு நம்புறது காரணம் மக்களுக்கு அந்த பிரச்சனை தீரணுன்றதுக்காண்டி மக்கள் அப்படி நம்புறது. அப்புறம் நம்பி அது நடக்கையில இல்லை அதால் பக்க விளைவு பின் விளைவு ஏற்படுக அதே மக்களை வந்து அதே மருத்துவத்துறையில் வந்து நூறு வீதம் பழிய போடுறதெல்லாம் வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதாவது ரெண்டை நீங்கள் நீங்களே செய்யக்க அது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதுதான் முதல் விஷயம். அஹ் இந்த தகவல். ரெண்டாவது தகவல் வந்து தவறான முடிவெடுத்த ஒரு அஹ், ம- மாணவி வந்து இறந்திருக்கின்றார். தெல்லிப்பள்ளியில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. உயர்தர பரீட்சை வந்து சரியாக செய்யலை அப்படின்னு சொல்லி வீட்டில் தாக்கி சொல்லி கவலைப்பட்டிருக்கின்றார். அப்புறம் தந்தை வெளியில் போக ஒரு வேலை நிமித்தமாக டக்குன்னு வந்து அவ தவறான ஒரு முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். ஆஹ் இது கட்டாயமாக ஒரு முக்கியமாக நாங்கள் பேச வேண்டிய இல்லை எங்கண்ட சமூகத்தில் இப்போ அ புரையோடி போயிருக்கின்ற சில அழுத்தங்கள் இது சம்மந்தமா தான் இந்த இந்த இதுக்குரிய அடிப்படை காரணமா தான் இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால், அ கல்வி அப்படின்றது வந்து ஒரு டூல் தான். அது மாஸ்டர் இல்ல. விளங்குதா? அப்ப அந்த டூல பயன்படுத்துறது தான் எங்கட மாணவர்களுக்கு வந்து நாங்க சொல்லிக் குடுக்கணும். ஓகே, இது படிங்க, இப்படி படிங்க, இப்படி படிங்க. ரெண்டாவது பாடசாலை பரீட்சை அப்படின்றது நூறு வீதம் ஒருவருடைய அறிவை வந்து அளக்கிற ஒன்று இல்ல. அது நீங்க பாடமாக்கிறது இல்ல, அதை மட்டும்தான் அது சாதாரண ஒன்று. அதில் ஒன்று ஃபெயில் பண்ணா திருப்பி வரலாம். இல்ல இன்னொரு பக்கத்தால வரலாம். இங்க கல்வின்றது வாழ்க்கை இல்ல. வாழ்க்கைன்றது மிக பெருசு. விளங்குதா? நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற்று எவ்வளோ பேர் எடுக்க எடுத்து பாருங்க. படிப்புன்றத தாண்டி பெருசா வெற்றி பெற்றவங்க இருப்பாங்க. எல்லாமே சொந்தமா தான் வந்திருப்பாங்க. சொந்த அறிவு எல்லாமே தான் இருக்கும். விளங்குதா? அப்போ ஒரு ஒரு பிள்ளைக்கு நீங்க வளர்க்க எப்படி வளர்க்கணும்னு சொல்லி சொன்னால், வாழ்க்கையில நீங்க எப்படியும் வரலாம். நீங்க சரியா இருந்துட்டீங்கன்னு சொன்னா, அதாவது என்ன, நீங்க செல்ஃப் எஜுகேஷன்ல இருந்துட்டீங்கன்னு சொன்னாலே மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றுடலாம். நீங்க படிச்சு பாஸ் பண்ணீங்கன்னு சொன்னா எங்கேயுமே கீழ தான் வேலை செய்ய போறீங்க. சரியா? அப்ப அத முதல் இதுதான்னு சொல்லி விடணும். ஆனால் இங்கே என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இந்த படிச்சு பாஸ் பண்ற அந்த சுகமான வேலை ஒன்று இருக்குல்லோ, அது புனிதமா கட்டமைக்கப்படுது. கட்டமைக்கப்பட்டு மாணவர்கள், மாணவிகள் மீது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அ அழுத்தம் ஒன்று பிரயோகிக்கப்படுது. புனிதமா கட்டமைச்சுட்டு என்ன சொன்னா கட்டாயப்படுத்தப்படும். விளங்குதா? அப்ப சுத்தி இருக்கிற சமூகம், வீட்ல எல்லாம் வந்து கட்டாயப்படுத்தப்படும். படிச்சு பாஸ் பண்ணி, இது பாஸ் பண்ணாட்டிக்கு நீ இழுக்கு. நீ மனுஷனே இல்ல. உயிரோட இருந்து பிரயோசனமே இல்ல. அப்படின்ற அளவுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்த வந்து இந்த மாணவர்களுக்கு கொண்டு போய்க்க, மாணவர்கள பொறுத்தவரைக்கும் என்ன அதை தோற்கேக்க அ வந்து உயிர விடுறதுக்குரிய வழி வேறு எதுவுமே இல்ல. ஏன்னு சொன்னா அவ்வளோ தூரம் அந்த சமூக பாரத்த வந்து அவையால தாங்க இல்லாம போயிடும். பார்க்க தான் வந்து இந்த மாதிரி விபரீதமான முடிவுகள் எடுக்கினம். அ வெளிநாடுகள் எல்லாம் வந்து வெள்ளைக்காரங்கள்லாம் இப்படி என்ன இந்த மாதிரி செய்றது இல்லன்னா, இதில ஃபெயில் ஆயிட்டேன்னு செய்றது இல்ல. அவன் கூலா வீட்ல சொல்லிட்டு அவன் அடுத்த அவன் தண்ட வேலைய பார்க்க போயிருவான். ஆனால் எங்கன பிள்ளைகள் சமூகத்தில இன்னும் அந்த ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. நாங்கள் நிறைய பேர் வந்து இந்த ஒரு பக்கத்த மட்டும் தான் பார்க்குறோம். இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்குன்றதான் வந்து மிக வேதனையான விஷயம். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சமூக பயத்துக்காண்டி படிச்சு பாஸ் பண்றவங்களும் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து இன்னும் அதாவது இந்த விபரீதமான முடிவு எடுக்கிறாங்கள விட, அவங்க தான் உண்மையிலேயே பாவம்ன்னு சொல்லுவேன் எங்களுக்கிட்ட. ஏனெண்டா, அவன் இதில பார்த்து பயந்து பயந்து படிச்சு, இவங்களுக்காண்டியே பாஸ் பண்ணி, நாளைக்கு இவங்களுக்காண்டியே கல்யாணம் செய்து, இவங்களுக்காண்டியே வாழ்ந்து, அ காலம் முழுக்க இவங்களுக்காண்டியே வாழ்வான். அதாவது சுத்தி இருக்கிற அ சமூகத்துக்காண்டியே வாழ வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளேயும் நிறைய பேர் தள்ளப்படுவாங்க. காரணம், அவங்க அவ்வளோ தூரம் பலவீனமா இருக்கிறாங்க. அப்ப எங்கள பொறுத்தவரைக்குமே வந்து என்ன, உங்களோட சொந்த வாழ்க்கைய நீங்க வாழலைன்னு சொல்லி சொன்னா தற்கொலை தான். அதே ஒரு விபரீதமான முடிவு தான். அதுக்கு நீங்கள் இருந்து வாழ்ந்தா என்ன? இல்ல என்றைக்கே விபரீதமான முடிவு எடுத்தாலும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனா என்ன, இங்க விபரீதமான முடிவு எடுக்கிறார்கள் ஒன்று ரெண்டு பேர் தான். ஆனால் இது அதை விட உச்சக்கட்டமான விபரீதமான முடிவெடுத்து, சமூகத்துக்காண்டியே வாழ பழகி, அதுன்ற பயத்திலேயே வாழ்ந்து, கடைசி வரைக்கும் அதே தங்கள் தாங்களே கல்யாணம் செஞ்சு, அதே மாதிரி கல் அது அந்த பயத்திலேயே கல்யாணத்தையும் செஞ்சு, அந்த பயத்தில புள்ள பெத்து, அந்த புள் அந்த அந்த பயத்தையே பிள்ளையும் குடுத்துட்டு, வ வயசாகி பேரன் பேத்தி எல்லாம் பார்த்து பார்த்துட்டு சாகுற கும்பல் தான் இங்க கூட. எங்கள பொறுத்தவரைக்கும் ரெண்டுமே ஒன்றுன்னு தான் சொல்லுவோம். என்ன ஒன்று இப்படி இருக்குது, மற்றது அ இந்த மாதிரி போகுது.
ரெண்டு பக்கமுமே பார்க்க வேண்டிய விஷயம், ரெண்டுமே திருத்தப்பட வேண்டிய விஷயம். கல்வி என்றது எங்களுக்கு தே- ஒரு டூல். பிடிக்குதுன்னா பிடிக்குங்க, இல்லைன்னா விடுங்க. அது நீங்கள் நீங்கள் தான் நீங்கள் முக்கியமானால், கல்வி இல்லை. நீங்கள் கல்வியை உங்களோட முக்கியப்படுத்திக்க தான் நீங்கள் உங்களை வந்து என்ன கல்விக்காக இழக்கிறீங்க. அதாவது என்ன, நீங்கள் உங்களை பணயம் வைக்கிறீர்கள், இந்த விபரீதமான முடிவில் எடுக்கிறீர்கள். நீங்கள் தான் பெரிய ஆள் நீங்கள் நிற்க நீங்கள் ஒரு நாளுமே தோல்வியை பார்த்துட்டு இந்த விபரீதமான தவறான முடிவு எடுக்க மாட்டீங்கன்னு சொன்னால், இருந்து சாதிக்கிறவன் தான் வெல்றான், இங்கே தோத்து போட்டு சாதிச்சவன் தான் வெல்றான். அப்படியே வென்றுட்டு போகிறவன் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் பெரிய குழிக்குள்ள விழுந்துருவான். ஆனபடினால எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் தோக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வெல்றதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. அதை விட உங்களுக்கு அந்த சரியான ஒரு தன்மையும் பெறும். சரியா? ஆனால் என்ன, எங்கண்ட எங்கண்ட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, நீங்கள் யோசிச்சு பாருங்க, செத்தா முப்பது நாளில் மறந்துடுவான். இல்லை என்ன, இதுதான் விதின்னு சொல்லிட்டு போயிடும். அதுதான் ஆக கொடுமை என்ன தெரியுமா, அது இந்த பிள்ளைக்கு இவ்வளவு தான் வயசுன்னு எழுதிட்டு அது இதோட முடிஞ்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். நீங்கள் உங்களோட குடும்பம் போயிடும், உங்களை சுற்றி இருந்தவங்க போயிடுவாங்க, உங்களோட ஊர் உலகம் எல்லாம் போயிடும். நின்று பார்க்கவே பார்க்காது. சரியா? அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்காக தான் நீங்கள் உயிரை கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் அதுதான் உண்மையில பெரிய வெக்கக்கேடு. அஹ் இது மட்டும் இல்லை, யாராயும் இருக்கட்டும், இந்த மாதிரி முடிவெடுக்கணும்னு நினைக்கிறாங்க இருக்கா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் இல்லாமல் இவங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னு நீங்கள் நினைச்சு பாருங்க. ஒரு நாளும் அனுதாபமாக யோசிக்காதீங்க. அதாவது என்ன, நாங்கள் செத்துட்டால் இவங்க எல்லாம் இப்போ அழ போகிறாங்க, ஃபீல் பண்ண போகிறாங்கன்ட்டு. அது ஒரு நாளும் நடக்காது. நன்றி.